நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு வேறு லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மாயாவையும் சீனுவையும் பிரிக்கிறதுக்காக வந்துட்டு பத்மாவும் பார்வதியும் ஒரு புது திட்டம் வந்து போடுறாங்க. இதை வந்துட்டு கதிரும் தனாவும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பத்மாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. பத்மா வந்துட்டு நம்ம சீனு கிட்ட வந்து மாயாவை பற்றி சொல்கிறாங்க. மாயா வந்து என்னை வந்து அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சீனு வந்துட்டு பயங்கர கோவப்படுறாரு. என்னது மாயா உன்னை அடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுல, ஆமாம் நான் வந்து சும்மா தான் வந்து பேசிகிட்டு இருந்தேன், அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் வந்துட்டு அவள் வந்து என்னை வந்து அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம சீனுவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா தன்னோட அம்மாவை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டு மாயா கிட்ட போய் கேட்குறாங்க, மாயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, வர வர உன்னோட நடவடிக்கைலாம் சரியில்லை பார்த்துக்க, எதுக்கு நீ வந்து அம்மாவை அடிச்ச, அம்மா அடிக்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட வந்துட்டு கண்ணா பின்னான்னு வந்து நம்ம சீனு வந்து திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயா வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் பாட்டுக்கு ஓவராக பேசிட்டு போயிட்டுருக்கீங்க, நான் வந்து அத்தை அடித்தது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க என்ன கேட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவங்க என்னவோ கேட்டுட்டு போட்டோம், அதுக்காக அவங்கள வந்து கை நீட்டி அடிப்பியா நீ, கை நீட்டி அடிக்கிறது எவ்வளோ தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம மாயா வந்துட்டு, இதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா எவ்வளோ தான் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தான் என்னை அசிங்கப்படுத்தியிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க, எல்லாத்தையுமே நான் வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ அவங்க பேசின வார்த்தை வந்து யாராலையுமே சகிச்சிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசிட்டாங்க. அதனால தான் வந்து நான் வந்து அவங்கள அடிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. நான் அடித்தது தப்பு தான், நான் வந்து இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அவங்க பேசுனது அதை விட தப்பு, அதை வந்துட்டு யாராலையுமே வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சீனு வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ வந்து அடித்தது தப்பு, சொல்லு அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா வந்து என்னையும் கதிரையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாங்க, அப்படி இருக்கிறப்ப நான் அடிக்காமல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இதை கேட்டதும் நம்ம சீனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. கோவம் வந்ததும் சொல்லிட்டு வந்து நம்ம மாயா வந்து அழுதுட்டுருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து அவங்க பேசுவாங்க அப்படின்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, இது மாதிரிலாம் எப்படி அவங்க பேசலாம், கதிர் யார், நம்மளோட ரிலேஷன் தானே, அப்படி இருக்கிறப்ப அவனுக்காக வந்து நான் நிறையா பண்ணியிருக்கேன், அவன் இந்த குடும்பத்துக்காக நிறையா பண்ணியிருக்கான், அப்படி இருக்கிறப்ப அவனை என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு, அந்த தப்பு அவங்க அம்மா பண்ணாங்க, அதனால தான் நான் வந்து அவங்கள அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீ இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளில வந்துடுறாரு நம்ம சீனு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம பத்மா வந்துட்டு நிறையா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவள் என்னை அடிச்சிட்டாடா, அவள் மூஞ்சிலே நீ முழிக்கக்கூடாது, அவள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ வந்து அவளை வந்து தப்பாக பேசினே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் நான் பேசினேன், கதிரையும் அவளையும் சேர்த்து வச்சு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. நீ பேசுனது தப்பு தானம்மா, நீ எப்படி வந்து பேசலாம், எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நீ வந்து வேறு மாதிரி பேசியிருக்கலாம், இல்லைனா என்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீ எதுக்கு வந்துட்டு நம்ம மாயா வந்து தப்பாக பேசின அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, இருந்தாலும் வந்துட்டு அவள் பண்ணது பெரிய தப்புடா, நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், அவளை என்ன வேணும்னா பேசினேன், ஏதோ வந்து கோவத்தில் பேசிட்டேன், உன் மேலே இருக்கிற பாசத்தில் தான் நான் பேசினேன், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவள் வந்து என்னை வந்து கை நீட்டி அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டுறாங்க நம்ம சீனு, நீ வந்து பண்ணது பெரிய தப்புமா, அதனால தான் வந்துட்டு அவளும் அப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி அவன் மேலேயும் நிறைய தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிட்டு நம்ம சீனு வந்து தனியாக வந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சீனு வந்து யோசிச்சுட்ருக்காரு, என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மாவே தப்பாக பேசியிருந்தாலும் மாயா வந்து கை நீட்டி அடித்தது பெரிய தப்பு. அவள் நம்மக்கிட்ட கூட சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை ஜானகி அத்தை கிட்ட கூட சொல்லியிருந்திருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அவள் வந்து கை நீட்டி அடிச்சிருக்கா அப்படின்னா அவள் மேலே ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு வந்து பயங்கரமாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜானகி வந்துட்டு எல்லா உண்மையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான்டா சீனு நடந்துச்சு, அவள் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் பத்மா தான், பத்மா தான் வந்துட்டு அவளை வம்புக்கு இழுத்து இந்த மாதிரிலாம் வந்து பேசினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, சரிங்கத்த, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மாவே பேசியிருக்கட்டும், இவளுக்கு எங்கே போச்சு புத்தி, இவ எதுக்கு வந்து அம்மா வந்து அடிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, மாயா செஞ்சது தப்பு தான் சீனு, நான் வந்து இல்லைன்னுலாம் சொல்லலை, இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு பயங்கரமாக வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சீனு வந்து வர்றாங்க மாயோட ரூமுக்கு. அப்போ வந்துட்டு மாயா வந்து படுத்திருக்காங்க. சரி மாயா, நீ எதையும் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காத, நாளைக்கு வந்து நம்ம வந்து வெளில போகிறோம், ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு சொல்லிட்டு படுத்து தூங்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம மாயாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம சீனு வந்து நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்கான், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அடுத்த நாள் வந்துட்டு என்ன மாயா ரெடி ஆகிட்டியா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரி சீனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனு வந்து போயிட்டுருக்காங்க. இதை பார்த்ததும் பத்மாவுக்கும் பார்வதிக்கும் பயங்கர வந்து டென்ஷன் ஆகுது. என்ன இவன் நம்மளை வந்து அடிச்சிட்டா, அப்படி இருக்கிறப்ப அவ கூட வந்து இவன் வந்து வெளில போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவை பார்த்து கேட்குறாங்க. என்னடா சீனு, ஒரு பெத்த தாயை வந்துட்டு ஒருத்தி கை நீட்டி அடிக்கிறா, நீ அவ கூட வெளில போயிட்டுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா இது ஒரு முக்கியமான விஷயமா, கொஞ்சம் உன்னோட வேலையை பாரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம சீனு கிளம்பிறாரு. இதை பார்த்ததும் பத்மா வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இவன் நம்மளை வந்து அடிச்சிட்டா அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அதை கூட கேட்காம அவ கூட சேர்ந்து வெளியில சுத்த போறானே அப்படின்னு நினச்சிட்டு வந்து அவங்க வந்து மனசுக்குள்ள வந்து பயங்கர ஒரு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா வந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட வந்து வெளில போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப லாங் ட்ராவல் வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போது நம்ம மாயா வந்து பேசிக்கிட்டே வராங்க. சீனு உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணுறப்ப தான் நீ என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிருக்க, அப்போ தான் நான் உன் கூட சேர்ந்து வந்திருக்கேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டைம் கூட நான் வந்து உன் கூட சேர்ந்து வந்ததே இல்லை. இப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து வெளில போகிறோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க பேசிக்கிட்டே. இதை கேட்டுட்டு நம்ம சீனு வந்துட்டு ரொம்ப சைலண்டாக தான் வந்துட்டுருக்காரு. அவர் எந்த வார்த்தையுமே பேசலை, சைலண்டாக வந்துட்டுருக்காரு. நம்ம மாயா வந்துட்டு நம்ம இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நம்ம சீனு கூட வரதை நினச்சி ரொம்ப வந்துட்டு காதலை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வந்துட்டுருக்காங்க நம்ம மாயா. அவங்களுக்கு வந்து அப்படியே சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அவங்க வந்துட்டு பயங்கர சந்தோஷமாக வந்து போயிட்டுருக்காங்க. சீனு வந்துட்டு ஒரே டென்ஷனாக தான் போயிட்டுருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நேராக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதும் வா மாயா உள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அங்கே லாயர்லாம் இருக்காங்க. நம்ம மாயாவுக்கு எதுவுமே புரியலை. ஏன்னா இவன் திடீர்னு எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. போய் பார்த்ததும் அந்த இடத்துல லாயர் உட்காந்துருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம மாயா பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க.
என்ன இப்போ லாயர் வந்து உட்காந்துருக்காரு, இந்த இடத்துக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இவன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்துல இல்லை சீனு எதுக்காக இந்த இடத்துக்கு நாம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் எல்லாம் ஒரு காரணமாக தான் மாயா, நான் வந்துட்டு நமக்கு வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் வந்துட்டு கையெழுத்து போகிறதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மாயாவுக்கு இருந்த சந்தோஷம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக வந்து அப்படியே வந்து போயிடுச்சு. அவங்க வந்துட்டு பயங்கர பயங்கர அதிர்ச்சியில் வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம இவன் கூட வரப்போ ரொம்ப ஹாப்பியாக வந்தோமே, அவன் எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் நம்மளை ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு நினச்சி நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டோமே, ஆனால் இவன் வந்து டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கானா, இது தெரியாமல் போச்சே, இது தெரியாமல் இவன் கூட நம்ம ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் மாயா வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீனு வந்து வக்கீல் கிட்ட பேசுகிறாங்க. பேசிட்டு டிவோர்ஸ் பேப்பர் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் உடனே கையெழுத்து போட்டால் தான் ஒரு வாரத்தில் வந்து நான் வந்து வேலையை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு சீனு வந்து கையெழுத்து போட்டுறாரு. கையெழுத்து போட்டுட்டு நம்ம மாயா கிட்ட வந்து அந்த பேப்பரை வந்து நீட்டுறாரு. என்றைக்கும் வந்துட்டு மாயா நான் வந்து உன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன், நீ நினச்சிட்ருக்கலாம் நான் எப்படியாவது உன்னை வந்து ஏற்றுக்குவேன் அப்படின்ட்டு, நான் வந்து பழைய சீனு கிடையாது, அதனால நான் உன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு நடந்த சம்பவம் அப்படியே வந்துட்டு இன்னும் என் கண்ணிலே நிற்கிது, அப்படி இருக்கிறப்ப உன்னை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது என்னால் நிம்மதியாகவும் வாழ முடியாது, உனக்கும் அதில் நிம்மதி இருக்காது, அதனால தான் நான் இந்த ஒரு முடிவை எடுத்தேன், தயவு செஞ்சு வந்து என்னை தப்பாக எடுத்துக்காத, இந்த பேப்பரில் வந்து நீ கையெழுத்து போடு, நீ சைன் போட்டால் மட்டும்தான் அவங்க ஒரு வாரத்தில் அதுக்கான வேலையை ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு 1 இயரில் வந்து பிரிஞ்சிடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு நிற்கிறாரு. உன் மேலே எனக்கு எப்போவுமே வந்து காதல் வரவே வராது, அது எல்லாமே வந்து முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேலாம் வாய்ப்பே கிடையாது மாயா, நீ வந்து நினச்சிட்டுலாம் இருக்காத, நான் மனசு மாறுவேன், எப்பயும் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்னு மட்டும் நீ வந்து கனவுல கூட நினைக்காத, அது நடக்கவே நடக்காது அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் மாயாவுக்கு வந்துட்டு பயங்கர கஷ்டமாயிடுது. ச்சே என்னடா இது, இப்படி ஒரு இது நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, இவன் வந்து இந்த மாதிரி ஒரு பதிலை கொண்டு வருவான், இந்த மாதிரி ஒரு இதை பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயாவை ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. மாயா உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், அப்படியே சைலண்டாக நின்னா என்ன அர்த்தம், அவர் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரமாக கையெழுத்து போட்டு கொடு, அதுக்கப்புறம் அவர் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கூட வருத்தமே படாமல் நம்ம சீனு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் மாயாவுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியல. சரி ஓகே சீனு பரவாயில்ல, நீ வந்துட்டு எப்படியும் வந்து மனசு மாறி என்னை ஏற்றுப்ப அப்படின்னு தான் நான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் புரியுது எப்போதுமே உன்னோட மனசு மாறாது, நீ வந்து என்னை ஏற்றுக்க மாட்ட அப்படின்றதுக்கு அடையாளமாக இந்த டிவோர்ஸ் பேப்பரை வந்து என் கையில் கொடுத்துருக்க. அப்படி இருக்கிறப்ப நானும் இதில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் எனக்கும் மரியாதையாக இருக்கும், இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் எனக்கு அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி பரவாயில்ல சின்னு, உனக்கு என்ன இஷ்டமோ, உனக்கு என்ன உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி இருக்கிறப்ப உனக்கு என்ன தோணுதோ நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன், உனக்கு என்ன இஷ்டமோ அதுவும் தான் எனக்கு இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப தயக்கத்தோட மனசில் வந்துட்டு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் அந்த இடத்துல வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் சீனு வந்துட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்பாடா மாயா வந்து சைன் போடுவாளா என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம், பரவாயில்ல அவள் எதை பற்றியுமே யோசிக்காம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு அந்த இடத்துல வந்து அந்த பேப்பரை வந்துட்டு அந்த வக்கீல்கிட்ட கொடுக்குறாரு.
சரி சரி ரெண்டு பேருமே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு வாரத்தில் நான் வந்து வேலையை ஆரம்பிச்சிருவேன், அதுக்கப்புறம் உங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கும், அப்போ மட்டும் நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தலையாட்டுறாங்க. சரி சரி உங்களோட இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்புங்க, நான் திரும்ப கால் பண்ணுறேன், அப்போ வந்து நீங்கள் வந்து வந்தால் போதும் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சீனு வந்து மாயாவை கூட்டிக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வர மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போகிறப்போ வந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட பயங்கர ஒரு என்ஜாய்மெண்ட்டோட போயிட்டுருக்காங்க நம்ம மாயா. ஆனால் திரும்பி வர்றப்ப அப்படியே வந்துட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணி மன வருத்தத்தோட தான் ரிட்டன் வர்ற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. ச்சே, இவன் கூட வந்துட்டு எவ்வளோ ஆசையாக நம்ம கிளம்பி போனோம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுத்திட்டு, ஆனால் இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பான் அப்படின்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்ட்டு மாயாவுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அவங்களால உண்மையும் சொல்ல முடியலை, வேறு எதுவுமே பண்ண முடியலை. அந்த இடத்துல ரொம்ப சைலண்டாக வந்து நம்ம மாயா வந்து வந்துடுறாங்க. நேராக வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி தான் இருக்குது. அப்போ வீட்டில் ஏதோ வந்து ஃபங்க்ஷன் மாதிரி ஏதோ வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு ஜானகி வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மாயாவும் சீனும் வந்துட்டு வீட்டில் வந்து இறங்குறாங்க பைக்கை விட்டு. இதை பார்த்ததும் ஜானகிக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம மாயாவும் சீனும் வந்து வெளில போனவங்க, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நல்லபடியாக அவங்களோட லைஃப் போகணும் அப்படின்னு வந்துட்டு நம்ம ஜானகி வந்துட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாயாவும் சீனும் உள்ளே வராங்க. வா சீனு வா மாயா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து குங்குமச்சிமிழ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து இது மாதிரியே எப்போதுமே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அது மாதிரி அதுதான் எனக்கு என்னோடய ஆசையே, என்னோடய ஆசை கனவு எல்லாமே அதுதான். சீக்கிரமாக ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தீங்கன்னா அதை விட வேறு சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகி வந்துட்டு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அங்கே நடந்தது என்ன அப்படின்றது கூட நம்ம ஜானகிக்கு தெரியாது. அதனால் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நல்லா வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சீனு உன் கையால் இந்த குங்குமத்தை எடுத்து நம்ம மாயாவுக்கு வச்சு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம மாயாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஆமாம், இவன் டிவோர்ஸே வந்து கொடுத்துட்டான், அப்படி இருக்கிறப்ப இவன் குங்குமம் வைக்கணும் எதுக்காக வைக்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் ரொம்ப சைலண்ட்டாக மாயா வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சீனு வந்துட்டு சரி வேறு வழியே இல்லாமல், ஏன்னா மற்றவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை தவிர எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம வைக்க முடியாது அப்படின்னு சொன்னோம்னா நாமளை தான் எல்லாருமே தப்பாக நினச்சிப்பாங்க, அப்படி யாரும் நம்மளை வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படின்ட்டு நம்ம சீனு வந்துட்டு குங்குமத்தை எடுத்து நம்ம மாயாவோட நெத்தியில் வைக்கிறாரு. நெத்தியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அடுத்த நாள் வந்து வந்துடுது. ஏதோ ஒரு பார்ட்டிக்காக வந்து நம்ம மாயாவை எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்துட்டு மாயா வந்து சீனு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வா சீனு நம்ம வந்து பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்ட்டிக்கு அதெல்லாம் நான் ஒன்றும் வரமாட்டேன், எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை மாயா, உன்னை கூப்பிட்டாங்கன்னா நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஹலோ ஹலோ, நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபஸ்ட்டு உனக்கு புரியுதா? கல்யாணம் ஆனவங்களை மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க சரியா, நாம் வந்து ஜோடியாக தான் போக போகிறோம், தனியாக ஒன்றும் போகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, உன் கூட ஜோடியாவா, அதெல்லாம் எனக்கு வரதுக்காகலாம் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு சொல்கிறாரு. என்ன சீனு எல்லாத்தையும் மறந்துட்டியா, நான் உனக்கு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கிறப்ப நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், வேறு வழியே கிடையாது, நம்ம பிரிகிற வரைக்கும் என்ன நான் சொல்கிறதான் நீ கேட்டுட்டு இருக்கணும். இப்போ பார்ட்டிக்கு தானே கூப்பிட்றேன், ஆசையாக தானே கூப்பிட்றேன், இதுக்கு போய் வரமாட்டேன்னு ரொம்ப மறுக்கிற, ரொம்ப சீன் போடாமல் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்டதும் சீனுவும் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாரு. ஓஹோ, ஒரு வேளை வந்துட்டு இவன் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்கா, இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்தில் சொதப்பணும் அப்படின்னா அவள் வேற மனசு மாறிட்டானா அப்புறம் ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அவளே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒத்துக்க வச்சோம். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவள் மனசு மாறிட்டா அப்படின்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடுமே. சரி, வேறு வழியே கிடையாது, நம்ம போய் தான் ஆகணும், இவ சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும். டிவோர்ஸ் கிடச்சிட்டு அப்படின்னா இவளை வந்து நானே ஈஸியாக துரத்திடுவேன், அது கிடைக்கிற வரைக்கும் இவ சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு வந்துட்டு போகிறதுக்காக வந்து ஒத்துக்கிட்டாரு. இதை போய் கேட்டதும் நம்ம மாயாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படியும் வந்துட்டு இந்த 1 இயருக்குள்ளே நம்ம வந்து சீனு மனசை மாற்றிடணும், மாற்றி நம்மளை வந்து லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து பிளான் போடுறாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனும் கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம பத்மா வந்துட்டு சீனு வந்து கூப்பிட்றாங்க. சீனு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைம்மா ஒரு பார்ட்டிக்கு நம்ம மாயா கூப்பிட்டா அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஒரு அம்மா வந்து அடிச்சிருக்கா, அவள் கூப்பிட்டான்னு நீ பாட்டிலே கிளம்பி போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அம்மா இதெல்லாம் சும்மா நடிப்புக்கு தாம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் என்னைக்கும் உன்னோட புள்ள தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு சொல்கிறாரு. சரிடா, அவள் தேவையில்லாமல் ஏதாவது உன்னை மயக்கிடுவா, அதுக்கு தகுந்த மாதிரிலாம் நீ இடம் கொடுக்காம நீ வந்துட்டு அதெல்லாம் அவளை பற்றி கண்டுக்காமல் இருந்துரு சரியா, சும்மா அவள் கூட போயிட்டு வந்துரு, தேவையில்லாம எல்லாம் அவள் கூட ரொம்பலாம் வந்து க்ளோஸாக இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அம்மா நான் உன்னோட புள்ளம்மா, என்னைக்கும் வந்துட்டு நீ சொல்கிற பேச்சை நான் வந்து மீற மாட்டேன், அவகிட்ட சும்மா நடிக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம சீனு மாயா வந்து கிளம்பிடுறாங்க. இருந்தாலும் வந்துட்டு நம்ம பத்மாவுக்கு வந்து அது வந்து ஏற்றுக்க முடியலை. பார்வதி கிட்ட வந்து உடனே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு போகிறாங்க, அந்த மாயா கூட என் புள்ள போகிறத நினச்சாலே எனக்கு செம டென்ஷன் ஆகுது, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரகசியமாக வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போகணும், நாமளும் அந்த பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிளான் பண்ணுறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். போயிட்டு அந்த இடத்துல அவளுக்கு நான் இப்போ பயங்கர ஆப்பு வைக்கிறேன் பாரு அப்படின்னு வந்துட்டு நம்ம பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம பார்வதியும் வந்துட்டு ரெடி ஆகுறாங்க. இதை வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் கேட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா கதிர், என்னென்னலாம் பிளான் பண்ணுறாங்கன்னு, நம்ம மாயாவும் சீனுவையும் வந்து சேர விடாமல் தடுக்கிறதே அந்த பத்மா தான். இவங்களுக்கு வந்துட்டு நம்ம சரியான பாடம் புகட்டணும், அப்போ வந்து நாமளும் அந்த பார்ட்டிக்கு வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு கிளம்ப ரெடியாக இருக்காங்க. சீனுவுக்கும் மாயாவுக்கும் எந்த பிரச்சனையும் நான் வரவிட மாட்டேன், அவங்கள சேர்த்து வைக்கிறதா என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா தனா வா நாமளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் வந்துட்டு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம பத்மாவும் பார்வதியும் வர்தாலாம் போட்டுக்கிட்டு அவங்கள வந்துட்டு அடையாளமே தெரியாமல் மாறுவேஷத்தில் வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் அதே ஸ்டைலில் வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே வந்துட்டு ஒருத்தங்க ஒரு காமெடி நடிகரை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க அந்த ப்ரோக்ராமுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப வந்து சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து போயிட்டுருக்கு. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாயாவும் சீனும் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்துட்டு நம்ம பத்மாவும் பார்வதியும் பிளான் போட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு பார்வதி, நான் உன்கிட்ட ஒரு மிளகா பொடியை தர்றேன், அதை வந்துட்டு நீ கையில் வாங்கி அந்த மாயாவோட மூஞ்சில் அடிச்சுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் அவங்க எப்படி இந்த பார்ட்டியில் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நானும் பார்த்துட்றேன். அவளுக்கு என்னோட புள்ள கேட்குதா, அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மாவும் பார்வதி பயங்கர திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம கதிரும் தனாவும் வந்துட்டு பக்கத்தில் உட்காந்து இதையும் பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம பார்வதியும் பத்மாவும் வந்துட்டு அந்த கையில் மிளகா பொடி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம மாயாவை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம பார்வதி பத்மா கிட்ட வந்து பார்வதி சொல்கிறாங்க, நான் எப்படியாச்சும் கொட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ வந்து கரெக்டாக பண்ணு, இதை வந்து எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறப்ப நம்ம கரெக்டாக நம்ம மாயா மூஞ்சில் வந்து கொட்டுறதுக்காக போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம தனாவும் கதிரும் வந்துட்டு கால் வச்சு தடுத்துறாங்க. அப்போ வந்து பார்வதி வந்துட்டு அவங்க காலில் தடுப்பட்டு வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து அந்த மிளகா பொடி வந்துட்டு அந்த காமெடி நடிகர், அதாவது அந்த சீஃப் கெஸ்ட் மேலே வந்து கொட்டிடுது. அவர் வந்துட்டு ஐயோ எரியுதே மூஞ்சி எரியுது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் எல்லாருமே ரொம்ப பதட்டப்பட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பத்மாவும் பார்வதியும் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, யாரோ வந்து வேணும்னே தான் பிளான் பண்ணி என்னோட மூஞ்சில் வந்து இந்த மிளகா பொடியை கொட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு கதிர் மாயா எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தனா வந்து மாயாவுக்கா பிளான் பண்ணுற, இரு இரு உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க. என்றைக்கும் வந்துட்டு சீனுவும் மாயாவும் சேர்றதை வந்துட்டு உங்களால் வந்து தடுக்க முடியாது, நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டுலாம் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு மூஞ்சில் வந்து பட்டுருது, எரியுது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப புலம்பிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ அங்கே உள்ள உங்கெல்லாம் வந்துட்டு அவரை கூட்டிக்கிட்டு உடனே வந்துட்டு வாஷ்ரூம் போயிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி கழுவிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ இந்த சைடு பார்த்தா நம்ம பத்மாவும் பார்வதியும் வந்து பிளான் வந்து சொதப்பிருச்சு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க.